Hi friends, welcome back to Rk lifestyle. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நான் எப்படி என்னோட 6 பவுன் தங்க நகை வந்து மீட்டேன் அப்படின்ற டீட்டெயில்ஸ் தான் இன்றைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா அதோட கண்டினியூஷன் மாதிரி தான் இருக்கும் இந்த வீடியோ. ஏன்னா லாஸ்ட் வீடியோவில் நான் என்னோட 1 லட்ச ரூபா நான் அடகு நகை எப்படி மீட்டேன் அப்படின்லாம் சொல்லியிருந்தேன். ஸோ அடுத்து நான் எப்படிலாம் வந்து நகையை வந்து மீட்கிறதுக்கு நான் என்னெல்லாம் டிப்ஸ்லாம் பயன்படுத்துகிறேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. ஸோ ஃபுல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் நம்ம சேனலில் பார்த்துருக்கவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கான gold ரேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1 கிராம் தங்கம் வந்து 8,920 ரூபாய். 1 கிராம் வெள்ளி பார்த்தீங்க அப்படின்னா வந்து 111 ரூபாய். தங்கத்தோட விலை வந்து மிக மிக அதிகமாயிட்டே இருக்குது. ஸோ மறக்காமல் gold சீட் பே பண்ணாதவங்க பே பண்ணிடுங்க. தங்கத்தோட விலை குறையுமான்னு கேட்டால் குறையிற மாதிரி குறைஞ்சி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வந்து ரொம்ப அதிகமாக தான் ஆகிட்டே இருக்குது. அதோட விலை குறைய போகிறதே இல்லை. ஸோ வந்து மறக்காமல் எல்லோரும் வந்து gold சீட் வந்து பே பண்ணிடுங்க. எல்லாருமே நகை சீட்டு வந்து போடுங்க, அது ரொம்ப முக்கியம். ஸோ சின்ன சின்ன சீட்டு போடலாம். வந்து நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சில பொதுவான டிப்ஸ்லாம் பார்த்தரலாம். தங்க நகையை வந்து எங்கே அடகு வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடிஞ்ச அளவுக்கு வந்து ப்ரைவேட் பேங்க்கில் அடகு வைக்கிறத தவிர்த்துக்கணும். ப்ரைவேட் பேங்க்கில் 1 பைசா 2 பைசான்னு மிக மிக அதிகமான வட்டி வந்து போடுவாங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு கவர்மெண்ட் பேங்க் சூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா வந்து சொசைட்டி சூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் வந்து வட்டி எங்கே கம்மியாக இருக்கோ அங்கே வச்சிங்கன்னா தான் நம்மளால் வட்டியை கட்டி முதலையும் கட்டி தங்க நகையை வந்து நம்ம வீட்டுக்கு மீட்டு எடுத்துகிட்டு வர முடியும். ஸோ நீங்கள் சூஸ் பண்ண வேண்டியது வந்து ப்ரைவேட் பேங்க் இல்லை, கவர்மெண்ட் பேங்க்கு. அதுலேயும் கவர்மெண்ட் பேங்க்லேயும் ஒரு 4-5 பேங்க் நீங்கள் ஏறி இறங்கி எந்த பேங்க்கில், ஏன்னா பேங்க்குக்கு பேங்க் வந்து வட்டி விகிதம் வந்து மாறும், பாயிண்டில் கூட மாறும். அதில் நம்ம ஒரு 100-200 மிச்சம் பண்ணால் கூட நம்ம அதை முதலுக்கு கட்டி நகையை திருப்பலாம் இல்லையா? ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து தங்க நகையை மீட்கணும் அப்படின்றதுல நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரைவேட் பேங்க் சூஸ் பண்ணக்கூடாது. கவர்மெண்ட் பேங்க்லேயும் ஒரு பேங்க்குக்கு 4 பேங்க் ஏறி இறங்கி எந்த பேங்க்கில் வட்டி குறைவோ அந்த பேங்க்கை சூஸ் பண்ணணும். என்னென்னா நகை வந்து நான் ஒரு ஒரு வீடியோலேயும் சொல்கிறேன், நகை வந்து ஒரே நகையாக இருந்தால் நம்ம ஒரே இதாக தான் அடகு வச்சாகணும். பட் தனித்தனியாக நிறைய நகை இருக்குது அப்படின்னா பிரித்து பிரித்து அடகு வைங்க. இப்போ ஒரு 4 பவுனுக்கு சின்ன சின்ன நகையாக வச்சுருக்கீங்கன்னா 2 2 பவுனாக பிரித்து வைங்க. ஸோ திருப்ப ஈஸியாக இருக்கும். இப்போ 1 லட்சத்துக்கு ஒன்றா வைக்கிறதோட 50 50,000 வச்சா நம்ம ஈஸியாக ஃபஸ்ட்டு ஒரு நகையை நம்ம மீட்டு எடுத்துட்டாலே நமக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்பாக இருக்கும். நம்மளுக்கு வந்து ஒரு மோட்டிவேட்டிங்காக நம்ம சரி ஒரு நகையை திருப்பிட்டோம் இன்னொன்னையும் திருப்பிடலாம் அப்படின்ற மாதிரி வந்து நமக்கே வந்து ஒரு மோட்டிவேட்டிங்காக இருந்து நம்ம திருப்புவோம். ஆனால் எப்பயுமே மாதம் மாதம் வந்து முடிஞ்ச அளவுக்கு வட்டியை வந்து கட்டிடணும். வட்டி கட்டுறது இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சம் முதலையும் சேர்த்து கட்டிகிட்டே வந்தால் மட்டும்தான் நம்மளால் நம்மளோட நகையை ஈஸியாக மீட்டெடுக்க முடியும். இப்போ மொபைல் பேங்கிங் வந்துருச்சு. எல்லா பேங்க்குக்குமே மொபைல் ஆப் இருக்குது. ஸோ மொபைலில் வீட்டில் இருந்தே நம்ம வந்து வட்டி கட்டிக்கலாம், முதலையும் கட்டிக்கலாம். திருப்புறத்துக்கு மட்டும்தான் நம்ம வந்து போகிற மாதிரி இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லோரும் வந்து மொபைல் பேங்கிங் யூஸ் பண்ணுங்கள். அது மாதிரி நான் வந்து மொபைல்லே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கையில் கிடைக்கிற அமௌண்ட்டை போட்டு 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 தான் நான் 1 லட்ச ரூபா நகையை திருப்பினேன். அது ஆல்ரெடி லாஸ்ட் வீடியோலேயே சொல்லியிருக்கேன். பார்க்காதவங்க மறக்காமல் நம்மளோட லாஸ்ட் வீடியோ போய் செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அடகு நகையை திருப்புறத்துக்கு.
அப்படின்னு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எப்பயுமே நகையை திருப்பணும்னு நம்ம கையில் வந்து 4 காசு வேணும். ஸோ அதுக்கு வந்து நம்ம கண்டிப்பாக வந்து வேலைக்கு போகணும். ஸோ வந்து அதே மாதிரி முடிஞ்சால் பார்ட் டைம் பகுதி நேரமாக கூட சின்ன சின்ன வேலை செய்யலாம். டெய்லரிங் பண்ணுறது, அதே மாதிரி சின்ன பிள்ளைங்களுக்கு ஹோம்ஒர்க் சொல்லிக் கொடுக்கறது, டியூஷன் எடுக்கிறது, இந்த மாதிரி வந்து ஆரி ஒர்க் போடுறது, நிறைய பார்ட் டைம் ஜாப் ஐடியாஸ்லாம் வந்து நம்ம வீட்டிலேருந்தே ட்ரை பண்ணோம் அப்படின்னா நமக்கு கண்டிப்பாக வந்து ஒரு சின்ன அமௌண்ட்டாவது கிடைக்கும். ஸோ அதையும் நம்ம வட்டி கட்டுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சேவிங்ஸ் நிறையா பண்ணுங்கள். அப்போ தான் ஈஸியாக வந்து நகை எல்லாத்தையும் மீட்டெடுக்க முடியும். உங்களுடைய செலவுகளை எப்போ நீங்கள் குறைக்கிறீங்களோ அப்போ தான் நம்மளால் சேமிப்பு வந்து பண்ண முடியும். அதே மாதிரி டே பை டே வந்து நீங்கள் என்னென்ன செலவு செஞ்சாலும் அதை மறக்காமல் ஒரு டைரியிலையோ இல்லை ஒரு கேலண்டர்லேயோ மறக்காமல் எழுதி வைங்க. அது ரொம்ப யூஸ்ஃபுல். நம்ம எந்த இடத்துல அதிகமாக வந்து செலவு பண்ணுறோம் அப்படின்றத கண்டுபிடிச்சி அதை வந்து நம்ம வந்து மாற்றிக்க முடியும். அந்த மாதிரி மாற்றினாலே மட்டும்தான் நம்மளால் நிறைய நகையை வந்து திருப்ப முடியும். ஏன்னா நம்ம அப்போ தான் அதிகமாக சேமிப்போம். இது ரொம்ப முக்கியமான விஷயம். சிக்கனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். எல்லா விஷயத்துலையும் சிக்கனமாக இருக்கணும்னு இல்லை, ஆனால் சிக்கனமாக இருக்கிற வேண்டிய விஷயம் எல்லாத்துலேயும் சிக்கனமாக இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வந்து அதிகமாக நம்மளால் நகை எடுக்கவும் அடகு நகையை மீட்கவும் முடியும். எந்த அளவுக்கு நம்ம வந்து அடகு நகையை மீட்கிறதுல கான்சன்ட்ரேஷனாக இருக்கோமோ அதே ஒரு பங்கை வந்து நம்ம வந்து நகை எடுக்கிறதுலேயும் கொடுக்கணும். ஏன்னா நகையோட விலை குறைய போகிறதில்ல, உயரும், கண்டிப்பாக உயரும். ஆனால் குறையறதுக்கு வாய்ப்பு வந்து மிக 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 குறைவு தான். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து சின்ன சின்ன சீட்டு போடுங்க. ஏன்னா gold சீட் போட்டால் நமக்கு செய்கூலி சேதாரம் இல்லாமல் வந்து நம்மளால் நகை எடுக்க முடியும். ஸோ அந்த மாதிரி நம்ம செய்யலாம். நம்பிக்கையான கடையாக பார்த்து போடுங்க சீட்டு போடுறதுமே. அதே மாதிரி இன்னொன்று முக்கியமான விஷயம், ஒரு சீட்டு போட்டு திருப்பலாம். ஏலச்சீட்டு இல்லை குலுக்குச்சீட்டு அந்த மாதிரி வந்து நம்ம சீட்டு போட்டு நகையை வந்து நம்மளால் மீட்க முடியும். பெரிய நகையை கூட நான் அப்படி தான் வந்து மீட்டு எடுத்தேன். என்னுடைய காசு மாலையை சீட்டு போட்டு 3 லட்ச ரூபா சீட்டு போட்டு. இன்னொன்று அதில் என்ன முக்கியமான விஷயம்னா நம்பிக்கையான ஆளாக பார்த்து போடணும். ஏன்னா நிறைய பேர் சீட்டு போட்டு ஏமாத்துறாங்க. ஸோ வந்து உங்களுக்கு யார் நம்பிக்கையான ஆளோ அந்த மாதிரி பார்த்து நீங்கள் வந்து சீட்டு வந்து போடலாம். அதுதான் நான் வந்து சொல்ல வரேன். இன்றைக்கி நம்மளோட தம்ப்நெயிலில் 6 பவுன் நகையை வந்து நான் எப்படி மீட்டு எடுத்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் திருப்புனது என்னோட நெக்லஸ் தான். 3 பவுன் நெக்லஸ்ஸு. அது வந்து நான் கேடிஎம் தான். அதை தான் நான் வந்து 1 லட்ச ரூபா பணம் கட்டி மீட்டேன். அது எப்படி சேர்த்தேன் அப்படிங்கிறது நான் லாஸ்ட் வீடியோவில் போட்டிருக்கேன். மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். அதை ஷார்ட்டாக சொல்கிறேன். நான் சின்ன சின்னதாக கொஞ்சம் கொஞ்சமாக ஆப்பில் பணம் சேர்த்து வச்சு கட்டினது தான். 500, 1000, 100 அது மாதிரி கையில் கிடைக்கிற அமௌண்ட்டை போட்டுகிட்டு வந்தேன். அப்புறம் எங்களோட வயல் அந்த பணம் எல்லாத்தையும் வந்து போட்டு அந்த மாதிரி வந்து மொத்தமாக ஓரளவுக்கு சேர்த்து சேலரிலேருந்து கொஞ்சம் எல்லாமே மிச்சம் பண்ணி நாங்கள் வந்து அந்த நெக்லஸை தான் ஃபஸ்ட்டு திருப்பினோம். அதுக்கப்புறம் வந்து அந்த நெக்லஸ், ஏன்னா நகை விலை வந்து அதிகமாகிடுச்சு. ஸோ நான் கொஞ்சம் யோசிச்சுட்டே இருந்தேன். எனக்கு வந்து நெக்லஸ் வந்து இன்னொன்று இருக்குது, குட்டி நெக்லஸ்ஸு. ஸோ அதை வந்து போட்டுக்கலாம். இந்த நெக்லஸை வந்து அடகு வச்சுட்டு 4 பவுன் மாலையை திருப்பலாம், 3 பவுனை அடகு வச்சுட்டு 4 பவுன் மாலை வந்து திருப்பலாம் அப்படின்னு வந்து யோசிச்சிருந்தேன். ஸோ வந்து அந்த 3 பவுன் மாலை, அதே மாதிரி வந்து ஒரு சில நகை வந்து என்கிட்ட இருந்தது, எல்லாத்தையும் போட்டு அடகு வச்சு நான் வந்து 4 பவுன் மாலையை வந்து மீட்டு எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இப்படி தான் அந்த நகையை அடகு வச்சுட்டு பெருசை வந்து வாங்கிட்டேன். அண்ட் then பார்த்தீங்க அப்படின்னா என்னோடய அம்மா கிட்ட வந்து கேஷ் இருந்துச்சு. வய வந்து அவங்க இது பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த கேஷை 2 லட்சம் வாங்கி இன்னும் என்னோடது பார்த்திங்கன்னா ஒரு வளையல், இந்த தோடு வந்து நீங்கள் மேக்ஸிமம் வந்து நம்ம வீடியோலலாம் பார்த்துருக்க மாட்டீங்க. இது வந்து 3/4 பவுன் தோடு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து இந்த தோடு 1.25 பவுன் வளையல், அதெல்லாமே வந்து தனியாக ஒரு செட்டாக நிறைய ஜுவல்ஸோட வச்சுருந்தோம். ஏன்னா நகை ரேட்டு ஏறினதுனால நம்ம ஒரு 6.5 பவுன் இருக்கிற இடத்துல நம்ம ஒரு 4 பவுன் வச்சாலே நமக்கு நம்ம வச்சுருக்க அமௌண்ட்டு கிடச்சிரும். ஸோ எங்கள் அம்மாட்ட வந்து மொத்த அமௌண்ட்டு வாங்கி போட்டு நான் வந்து இந்த ஜுவல்ஸ்லாம் எடுத்துக்கிட்டு திரும்பி வந்து அந்த நகையை வந்து வச்சுக்கிட்டேன். எனக்கு தேவையான நகையை மட்டும் எடுத்துக்கிட்டேன். ஏன்னா என்கிட்ட தோடு எல்லாமே குட்டி குட்டி ரெகுலர் யூஸ் போடுற மாதிரி தான் இருக்குது. பெரிய தோடு எல்லாமே நான் இடம் வாங்கினப்ப வந்து அடகு வச்சிட்டேன். ஏன்னா இடம் ரொம்ப முக்கியம், பிஸ்னஸ் பண்ணுறதுக்காக தான் இடம் வந்து வாங்கியிருக்கோம். பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னா, ஆனால் இன்னும் வந்து ஸ்டார்ட் பண்ணல. ஏன்னா இடம் வாங்கவே நமக்கு 7 லட்ச ரூபா போல் வந்துச்சு. அது இல்லாமல் அதில் ஒரு சில பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் சால்வ் பண்ணி இப்போ தான் முடிச்சிருக்கோம். ஸோ கொஞ்சம் பொறுமையாகவே வந்து நம்ம பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம், கொஞ்சம் கேஷ் வந்து சேர்த்து வச்சுக்கிட்டு ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்றதுக்காக இன்னும் பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணலை. அண்ட் பார்த்தோம் அப்படின்னா இப்படி தான் வந்து நான் அம்மா கிட்ட வாங்கினேன் 2 லட்சம் கிட்ட. ஸோ வந்து 6.5 பவுன் கிட்ட அதில் வந்து நகை இருந்துச்சு. நான் வந்து அதில் ஒரு 4 பவுன் போல் தான் திருப்பி அடகு வச்சேன். பேலன்ஸ் நகையெல்லாம் வந்து நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். அந்த வளையல், அதுக்கப்புறம் அந்த 4 பவுன் மாலை, அது எல்லாமே உங்களுக்கு இன்னொரு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து உங்களுக்கு ஒரு மொத்த பணம் கிடைக்குது, பட் வந்து அதை வேறு எதில் இன்வெஸ்ட் பண்ண போகிறீங்கன்னா அதுக்கு முன்னாடி இந்த நகையை வந்து நீங்கள் வந்து திருப்பிக்கலாம். குட்டி குட்டி நகை தான் இருக்குன்னா உங்களுக்கு அதில், ஏன்னா நகை ரேட்டு ஏறுறதுனால எல்லாமே இப்போ 916 KDM இருக்குது அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் அதில் நகையை எடுத்துக்கிட்டு திரும்பி வச்சிங்கனாலே அதே அமௌண்ட் வந்து உங்களுக்கு கிடச்சிடும். ஸோ அந்த மாதிரி உங்கள்கிட்ட ஒரு மொத்த பணம் இருக்குன்னா இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி தான் வந்து நான் வந்து இந்த தோடு வளையல், ஏன்னா கண்டிப்பாக நகையோட விலை அதிகமாக இருக்குது. இப்போதைக்கு நம்ம இவ்வளோ மொத்த அமௌண்ட் போட்டு திருப்ப முடியாது. ஸோ அம்மா கிட்டே இருந்ததுனால நான் வாங்கி வந்து இந்த மாதிரி இந்த நகையெல்லாம் இப்போல்லாம் நான் பார்ப்பேன்னு நினச்சி கூட பார்க்கல. இது அந்த 4 பவுன் மாலை அதெல்லாம். ஸோ என்னால் இந்த மாதிரி வந்து பிளான் பண்ணி வந்து ஈஸியாக வந்து மீட்க முடிஞ்சிச்சு. நகையெல்லாம் எடுத்துக்கிட்டு அப்படியே அந்த ஒரு செட்டை வந்து அடகு வச்சு எங்கள் அம்மா கிட்டே வந்து நகையை வந்து கொடுத்துட்டேன். இன்னும் அந்த புது ரூல்ஸ்லாம் வந்து நடைமுறைக்கு வரலை. அந்த 75% தான் தருவாங்க அந்த மாதிரி இருக்கிற ரூல்ஸ் எல்லாம் அதெல்லாம் நான் கேட்ட வரைக்கும் இன்னும் ஒரு 1 மந்த்துக்குள்ளே எல்லாமே நடைமுறைக்கு வந்துடும். அந்த பில்லு வச்சு தான் வந்து அடகு வைக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து அந்த மாதிரி ப்ரொசீஜர்லாம் வரத்துக்குள்ளே நீங்கள் நகையை ரெனிவல் பண்ணுறதா இருந்தாலும் திருப்பி வைக்கிறதா இருந்தாலும் அந்த மாதிரி எல்லாத்தையும் வந்து முடிச்சுக்கோங்க. அந்த மாதிரி ரூல்ஸ் வந்து இருக்காது கண்டிப்பாக. ஏன்னா அது பாசிபிள் இல்லை, அது வந்து மாறிடும். ரூல்ஸ்லாம் நடைமுறைக்கு வந்ததுக்கப்புறமா நான் பேங்க்கில் போய்ட்டு விசாரிச்சுட்டு தனியாக அதை பற்றி வீடியோவாக ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக அமௌண்ட்டு சேர்த்து வைங்க. 50,000 இருந்தாலும் 10 லட்சமாக இருந்தாலும் நம்மளால் நகையை நம்ம மேலே நம்மளுக்கு நம்பிக்கை இருந்தாலே நம்ம நகையை வந்து நம்ம மீட்டு எடுத்துருவோம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் நம்ம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.